கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை ஏசாயா அதிகாரம் 41 வசனம் 6. ஒருவருக்கொருவர் ஒத்தாசை செய்து திடன்கொள் என்று சகோதரனுக்கு சகோதரன் சொல்லுகிறான். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் ஒருவருக்கொருவர் ஒத்தாசை செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும். கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டு நமக்காக தம்முடைய பரிசுத்த இரத்தத்தை சிந்தி நமக்காக அவர் தம்முடைய ஜீவனையே தந்தார். அவருடைய பிள்ளைகளாகிய நாம் முன்மாதிரி உள்ள வாழ்க்கை வாழ வேண்டும். நற்சாட்சி உள்ளவர்களாய் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் நாம் இருக்க வேண்டும். ஏசாயா 41:6 ஒருவருக்கு ஒருவர் ஒத்தாசை செய்து திடன்கொள் என்று சகோதரனுக்கு சகோதரன் சொல்லுகிறான் என்று சொல்லப்பட்டுள்ளது. இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைப்பட்டிருந்த போது கர்த்தர் அவர்களை விடுவித்தார். அவர்களுடைய மன கடினத்தின் நிமித்தமாய் அவர்கள் சில நேரங்களில் துன்புறுத்தப்பட்டாலும் கர்த்தர் அவர்களை தெரிந்தெடுத்ததின் நிமித்தமாய் அவர்கள் மனம் திரும்பி கர்த்தரை நோக்கி கூப்பிடும்போது கர்த்தர் அவர்களை விடுவித்து அவர்களுடைய இக்கட்டில் இருந்து விலக்கி அவர்களை மீட்டெடுத்தார். அவர்கள் துன்பப்படுகிற நேரங்களில் அவர்கள் ஒருவருக்கொருவர் ஒத்தாசை செய்து திடன்கொள் என்று சொல்லி தேற்றுவார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாமும் ஒருவருக்கொருவர் விசாரிக்கிறவர்களாய் ஒத்தாசை செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும். பிறர் கஷ்டப்படும் போது அவர்களை தேற்றி சமாதான வார்த்தைகளை கூறி கர்த்தருடைய அன்பை வெளிப்படுத்த வேண்டும். கர்த்தர் நம்மை தேடி வந்து விசாரிக்கிறதை போல நாமும் விசாரித்து அவர்களுக்காக ஜெபிக்கிறவர்களாய் ஒத்தாசை செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஒருவருக்கொருவர் நல்ல ஆலோசனை கூறி நற்சாட்சி உள்ளவர்களாய் நீதியின் வழியில் நடக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். பிறர் கஷ்டங்களில் விசாரிக்கிறவர்களாய் உண்மையாய் அவர்களை நேசித்து அவர்களுக்காக நாம் உதவி செய்யும் போது கர்த்தர் நம்மையும் ஆசீர்வதிப்பார். நம்முடைய கட்டுகளுக்கு விலக்கி கர்த்தர் நம்மை காத்து கொள்வார். பயப்படாதே என்று கர்த்தர் சொல்லுகிறார். நாம் என்ன சூழ்நிலையில் இருந்தாலும் கர்த்தர் நம்முடைய சூழ்நிலைகளை மாற்றி நமக்கு சமாதானமுள்ள வாழ்வை தருவார். ஆகவே நம்முடைய கஷ்டத்தை பார்த்து நான் இவ்வளவு கஷ்டத்தில் இருக்கிறேன் என்று சொல்லி முறுமுறுக்காமல் எல்லா சூழ்நிலையிலும் அனைவரையும் நேசிக்கிறவர்களாய் அன்பு காட்டுகிறவர்களாய் நற்சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்ந்து கர்த்தருக்கு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வோம். சமாதானத்தின் கர்த்தர் தாமே நம்மோடு கூட இருந்து நமக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தந்தருள்வாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் ஒருவருக்கொருவர் ஒத்தாசை செய்கிறவர்களாய் சமாதான வார்த்தைகளை கூறி உம்முடைய அன்பை வெளிப்படுத்துகிற வாழ்க்கை வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். கஷ்டத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தேற்றி சமாதானத்தை கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கின்றோம். ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் இரக்கம் செய்கிற அன்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, Amen. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.